கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் மாதம் எட்டாம் தேதி நிகழவிருக்கும் செவ்வாய் பெயர்ச்சியில் செவ்வாய் கடகம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி சிம்மம் ராசிக்குள் நுழைவதன் காரணமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாறுதல்களை அதிர்ஷ்டங்களை ஆராய்ந்து பார்ப்போம். மங்களகாரகன் என்று கருதக்கூடிய செவ்வாய் ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் கேதுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் நீண்ட காலங்களாக திருமணம் முயற்சியில் ஈடுபட்டு தோல்வியையே சந்தித்துக் கொண்டிருந்த நிலை மாறி திருமண பேச்சுவார்த்தைகளில் வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் விரும்பி காதலித்துக் கொண்டிருக்கின்ற காதல் துணைக்கு இடையே ஒற்றுமை அதிகரித்து காதலில் வெற்றி கிடைத்து பெரியோர்கள் பெற்றோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணமும் கைகூடி வருவதற்கான யோகங்களும் உண்டு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து உள்ளது. மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் இந்த தருணங்களில் ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் நீச்சம் நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாகவே உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான வீண் விரய செலவுகளும் முதலீடுகளாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்களை செவ்வாய் அள்ளி கொடுக்கிறார். என்பது மட்டுமே இல்லாமல் இவ்வாறான செலவுகளால் உங்களுக்கு முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சியோகங்களும் நிறைந்த சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டங்களையும் ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகளாகவும் அமையும் என்பதை துல்லியமாக செவ்வாய் தெளிவுபடுத்துகிறார். இந்த மாதிரியாக செவ்வாய் கொடுக்கக்கூடிய பல்வேறு விதங்களான வாய்ப்புகளை சரியாக கணக்கச்சிதமாக திட்டமிட்டு பயன்படுத்திக் கொண்டால் பல்வேறு விதங்களான சங்கடங்கள், நெருக்கடிகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை உடைத்து எறிந்து வளர்ச்சிகளும் முன்னேற்ற யோகங்களும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்கள் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். முடிக்க முடியாமல் பாதியிலேயே நின்று போய் நீண்டு கொண்டே இழுபறியாக இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளை இந்த தருணங்களில் அதிவிரைவாக கனக்கச்சிதமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். நீங்கள் ஆசைப்பட்டபடியே பல்வேறு விதங்களான பொருள்களை வாங்கி சந்தோஷப்படுவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. செவ்வாய் சகோதரகாரகன் என்று அழைக்கப்படுவதால் அவர் செலுத்தக்கூடிய ஆதிக்கத்தின் காரணமாக உடன் பிறந்தவர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள், சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் விலகி சிறப்பு வாய்ந்த ஒற்றுமை பிறக்கக்கூடிய அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் உங்களுக்கு அமைந்துள்ளது. பூமாதேவியால் வளர்க்கப்பட்ட பூமாதேவியின் அருள் ஆசிகளை நிறைந்து பெற்ற பூமிகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக சொத்துக்கள் சார்ந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்களுக்கும் சங்கடங்களுக்கும் நெருக்கடிகளுக்கும் நல்லபல சிறப்பு வாய்ந்த தீர்வுகள் நிறைந்து கிடைக்கும். உத்வேகத்தை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் உற்சாகமும் ஆர்வமும் குறையாத விதத்தில் பல்வேறு விதங்களான காரியங்களை இந்த நேரத்தில் இனிதாக நிறைந்து செவ்வாய் செய்து கொடுக்கிறார். உத்வேககாரகன் இருந்து கொண்டிருக்கின்ற இடத்திலேயே அவற்றில் இருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சிரமங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைந்து வாரி வழங்குகிறார்.
கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் நீங்கள் தற்போது இருக்கக்கூடிய இடத்திலேயே இருந்து கொண்டு அவ்வாறான பிரச்சனைகளை எளிதாக கையாண்டு அவற்றை உங்களுக்கு நன்மைகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகளையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே மங்களகாரகன் செவ்வாய் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார். செவ்வாயின் அமைப்பு காரணமாக கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகளை அருமையாக அற்புதமாக மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்களை செவ்வாய் அள்ளி கொடுக்கிறார். அதிக அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிகளில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற வளர்ச்சியோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் இனிதாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் சந்திக்க முடியும். வெகுகாலங்களாக தடைபட்டுக் கொண்டிருந்த இழுபறியாக இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சுப விசேஷங்கள் இந்த தருணத்தில் எளிதான முறையில் கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி தருணங்கள் அமைந்துள்ளது. இழுபறியாக இருந்து கொண்டிருந்த கொடுக்கல் வாங்கல் சார்ந்த பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் சுமூகமாக தீர்வு காணப்படுவது மட்டுமில்லாமல் அது உங்களுக்கு லாபகரமாக அமைவதற்கான அருமையான தருணங்களாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டங்கள் அமைந்துள்ளது என்பதை செவ்வாய் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். கன்னிராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற கருத்து மோதல்கள் சண்டை சச்சரவுகள் நீங்கி ஒற்றுமை பலப்படக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த நேரம் அமைந்துள்ளது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆனந்தமும் இனிமையும் மனதிருத்தியும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் எளிதான முறையில் கைகூடி வருவதற்கான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். வியாபாரம் உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மாநில மத்திய அரசாங்கத்தின் ஆதரவுகளும் சலுகைகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய உத்தியோகம் தொழில் வியாபாரம் ரீதியான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சந்திப்பதற்கான நல்லபல அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும் நேரம் வந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் உத்தியோகம் வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான பல்வேறு விதங்களான பணிகளில் அபரிவிதமான அதிரடியான பிரம்மாண்டமான மாறுதல்கள் இந்த செவ்வாய் பெயர்ச்சி தருணங்களில் இனிதாக உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை என்பதை துல்லியமாக செவ்வாய் தெளிவுபடுத்துகிறார். கலைத்துறை ரீதியான பணிகளில் உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் சிறப்பான நகர்வுகளை உருவாக்கி கொடுக்கிறார் செவ்வாய். சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு எதிர்பார்க்கின்ற முன்னேற்றங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். ஆசைப்படக்கூடிய வளர்ச்சிகளுக்குமான நன்மைகளுக்குமான முன்னேற்றங்களுக்குமான நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். விவசாய நிலம் விவசாயத்திற்கான உபகரணங்கள் வீடு வீட்டுமனை வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. கால்நடை பராமரிப்பிலும் வளர்ப்பிலும் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து உண்டு.
இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் விரும்பிய ஆசைப்பட்ட எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல செய்திகளும் நிகழ்வுகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் வாய்ப்புகளையும் செவ்வாய் இந்த நேரத்தில் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார். விரயத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான அனாவசியமான வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அது மட்டுமில்லாமல் சுபச்செலவுகள் அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. இந்த தருணத்தில் சர்ப்பகிரகமாக சாயாகிரகமாக இருக்கக்கூடிய கேது உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனுக்கு பகைகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் கேதுவோடு சேர்க்கை பெறுவது என்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய விரயஸ்தானம் ராசிக்கு பன்னிரண்டாம் இடம் பலமுள்ளதாக மாறுவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அபரிவிதமான விரய செலவுகள் கண்டிப்பாகவே சுபச்செலவுகளாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு உண்டு. இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதனுக்கு செவ்வாய் சமகிரகமாக இருக்கிறார். எனவே இந்த தருணங்களில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டு காத்திருப்பதை விட அதிக அளவில் அதிரடியான அபரிவிதமான மாறுதல்கள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருவதற்கான யோகங்கள் கிடைக்கும். உங்களுடைய உறவினர்களால் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களை கண்டிப்பாகவே செவ்வாய் இந்த நேரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் நுழைந்திருந்தாலும் அவர் நீச்சம் நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் கேதுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்வு நிலைக்கு செல்லக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகள் கண்டிப்பாகவே நடந்தேறும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து உண்டு. உங்களுடைய குடும்ப உறவினர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த சொத்துக்கள் சார்ந்த சிரமங்கள், இக்கட்டுகள், சங்கடங்கள், பிரச்சனைகள் போன்றவற்றில் சாதகமான தகவல்கள் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய புதிய வேலைவாய்ப்பு ரீதியான நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சாத்தியக்கூறுகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்திற்குள் நீச்ச நிலையில் வலுவிழந்த நிலையில் பயணித்துக் கொண்டிருந்த செவ்வாய் தற்போது பலம் பொருந்திய அமைப்பில் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். இந்த தருணத்தில் விரயஸ்தானத்திற்குள் செவ்வாய் பயணித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களான தவறான உறவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உள்ளது. அவ்வாறான விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது நல்லது என்று கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு கிரகநிலைகள் அறிவுறுத்துகின்றன.
என்றாலும் முழுமையான சுபகிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் தனஸ்தானத்தையும் நான்காம் இடமான சுகஸ்தானத்தையும் ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தையும் பார்த்து பலப்படுத்துவதால் செவ்வாயால் ஏற்படக்கூடிய சிறு சிறு சிரமங்களும் சிக்கல்களும் தவிர்க்கப்படும். என்பது மட்டுமில்லாமல் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் நிறைந்து உண்டு. விளையாட்டுத்துறையில் பெயர் பெற வேண்டுமென்றால் செவ்வாய் உங்களுடைய ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் பலமாக இருக்க வேண்டும். பொறியியல் வல்லுநர்களாக நீங்கள் இருக்க வேண்டுமென்றாலும் உங்களுக்கு செவ்வாயின் அனுக்கிரகங்கள் அதிகமிருக்க வேண்டும். என்பது மட்டுமில்லாமல் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் போன்ற துறைகளில் பிரகாசமாக இருக்க வேண்டுமென்றால் செவ்வாயின் பலம் தேவை. செவ்வாய் இரத்தகாரகன் என்பதால் மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சை பிரிவில் அதிக அளவில் யோகங்களையும் பெயர் புகழ் கௌரவங்களையும் பெற வேண்டுமென்றால் உங்களுடைய ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் செவ்வாய் வலுவாக இருக்க வேண்டும். இளைய சகோதரர்கள் சார்ந்த விஷயங்களுக்கும் செவ்வாய்தான் காரணகர்த்தா. காலி இடங்களை வாங்கவிற்க அதாவது ரியல் எஸ்டேட் தொழிலில் ஜொலிக்கக்கூடியவர்களுக்கு செவ்வாயின் அனுக்கிரகம் அதிகம் இருக்க வேண்டும். உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருந்தால்தான் இராணுவம் போலீஸ் தீயணைப்புத்துறை போன்ற சீருடை சார்ந்த துறைகளில் பெயர் பெற முடியும். நீங்கள் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவியில் இருக்க வேண்டுமென்றால் உங்களுக்கு செவ்வாயின் அனுக்கிரகம் இருந்தால் மட்டுமே சாத்தியமாகும். செவ்வாய் இரத்தகாரகன் என்பதால் மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சை பிரிவில் அதிக அளவில் யோகங்களையும் பெயர் புகழ் கௌரவங்களையும் பெற வேண்டுமென்றால் உங்களுடைய ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் செவ்வாய் வலுவாக இருக்க வேண்டும். செவ்வாய் பூமிகாரகன் மங்களகாரகன் உத்வேககாரகன் சகோதரகாரகன் நவக்கிரகங்களின் தளபதி நவக்கிரகங்களின் சேனாதிபதி என பல்வேறு விதங்களில் தன்னுடைய ஆளுமையும் அதிகாரத்தையும் செலுத்துகிறார். நீதித்துறை நிதித்துறை போன்றவற்றில் உயர் பதவியில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு செவ்வாய் பலமாக இருப்பார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தை இன்னும் அதிக அளவில் நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள முருகப்பெருமானுக்கு இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு பூஜை புனஸ்காரங்களை செய்து வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.